கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் நனைவதற்கு தயாராக இருக்கிறேன். மேலே கூரை இல்லை. அனைவரும் நனைவோம். தீர்மானங்களை விளக்கி பேரணி, அங்கே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை விளக்கி தமிழ்நாடு முழுவதும் பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களின் சார்பில் ஒருங்கிணைக்க பெற்றுள்ள இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து 26ஆம் தேதி ராணிப்பேட்டையிலே நடைபெற இருக்கிற பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறேன். சும்மா தூறல் வரும், போயிடும். இயற்கை எப்போதும் நம் பக்கம். அப்படியே பெய்தாலும் நாம் அதனையும் எதிர்கொள்வோம், வரவேற்போம். தோழர்களே, திருச்சிராப்பள்ளியிலே நடைபெற்ற பேரணி என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் வேறு எந்த ஒரு அரசியல் கட்சியும்